நீலகிரி மாவட்ட காவல்துறையில் உள்ள அனைத்து வகையான காவல் வாகனங்களின் பராமரிப்புகள் குறித்து நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் நேரடி ஆய்வு மேற்கொண்டார். காவல்துறையினர் பயன்படுத்தும் கார், ஜீப், வேன், அதிரடிப்படை அவசர ஊர்திகள், பைக்குகள் உட்பட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மைதானத்தில் அணிவகுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. ஒவ்வொரு காவல் வாகனங்களின் ஆவணங்கள் மற்றும் பராமரிப்புகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட கண்காணிப்பாளர் போலீசாருக்கு வாகனங்கள் பராமரிப்பு குறித்து அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து பேரிடர் காலங்களில் பயன்படுத்தக்கூடிய காவல் ரோந்து வாகனங்களில் வைக்கப்பட்டுள்ள மீட்பு உபகரணங்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். மேலும் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என அனைவரிடமும் தனித்தனியாக குறைகளை கேட்டறிந்து அவர்களின் குறைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் குன்னூர் ஊராட்சி ஒன்றியம் எடப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட இந்திரா நகரில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் பத்து புள்ளி தொன்னூற்றி ஐந்து லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட விவசாய பொருட்கள் சேமிப்பு கிடங்கினை விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து புனித மரியன்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு ஆறு பள்ளிகளைச் சேர்ந்த ஐநூற்று அறுபத்தி இரண்டு மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பில் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். மேலும் கால்நடைகளுக்காக ஆம்புலன்ஸ் வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவியா தண்ணீர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டத்தில் அண்மை காலமாக பந்தலூர், ஓவேலி, மசினகுடி உள்ளிட்ட பகுதிகளில் பகல் நேரங்களில் தேயிலை தோட்டங்களில் உலா வரும் காட்டு யானைகள் இரவு நேரங்களில் கிராம பகுதிக்குள் நுழைந்து நியாய விலை கடைகளின் கதவுகளை உடைத்து ரேஷன் அரிசி, கோதுமை, பாமாயில் போன்ற பொருட்களை உண்டு சேதப்படுத்தி வருகிறது. இதனை தடுக்க கூட்டுறவுத்துறை சார்பில் வனவிலங்குகள் சேதப்படுத்தும் நியாய விலை கடைகளை கண்டறிந்து அந்த கடைகளுக்கு உரிய பாதுகாப்பு வசதிகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக முதுமலை புலிகள் காப்பகம் வெளிமண்டல பகுதியில் அமைந்துள்ள மசினகுடி கிராமத்தில் உள்ள நியாய விலை கடைக்கு இந்த திட்டம் சோதனை அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி நியாய விலை கடைக்கு சூரிய மின்வேலி அமைத்து முதலில் ஒரு இரும்பு நுழைவாயில் அமைக்கப்பட்டு, இரண்டாவதாக இரும்பு கதவு ஒன்று பொருத்தப்பட்டு, மூன்றாவதாக இரும்பு ஷட்டர் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் தற்போது யானைகள் வருவதும் கரடிகள் நுழைவதும் நூறு சதவீதம் குறைந்துள்ளது. வனவிலங்கு அச்சுறுத்தலில் இருந்து நியாய விலை கடைகளையும் உணவுப் பொருட்களையும் பாதுகாக்க நீலகிரி மாவட்ட கூட்டுறவுத்துறையினர் மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கை இனிவரும் காலங்களில் நீலகிரி மாவட்டத்தில் கரடி மற்றும் யானைகள் அச்சுறுத்தல் உள்ள நியாய விலை கடைகளில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேல் கனமழை பெய்து வந்த நிலையில் ரயில் பாதையில் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டதுடன் ராட்சத மரங்கள் மற்றும் பாறைகள் விழுந்து ரயில் போக்குவரத்து பாதிப்புக்குள்ளானது. ரயில் பாதையில் பல இடங்களில் தண்டவாளங்கள் சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து பராமரிப்பு பணி காரணமாக கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் மேட்டுப்பாளையம் உதகை இடையேயான மலை ரயில் சேவை நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது ரயில் தண்டவாளங்கள் சீரமைப்பு பணி முடிவடைந்ததை அடுத்து மேட்டுப்பாளையம் உதகை இடையே மலை ரயில் சேவை துவங்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு மேட்டுப்பாளையம் உதகை இடையே மலை ரயில் இயக்கப்படுவதை அடுத்து சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பயணம் செய்து வருகின்றனர். ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு நீலகிரியின் முதல் மாவட்ட ஆட்சியர் ஜான் சலிவன் நீலகிரி மாவட்டத்தை கட்டமைப்பதில் பெரும் பங்கு ஆற்றியதன் நினைவாகவும் மலைத்தோட்ட பயிர்களை நீலகிரியில் அறிமுகப்படுத்தியதன் நினைவாகவும் கோத்தகிரி கன்னேரிமுக்கு பகுதியில் அவர் நினைவாக சிறப்பு தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தோட்டக்கலைத்துறை சார்பில் எண்பத்தெட்டு லட்சம் நிதி ஒதுக்கி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஹெக்டேர் பரப்பளவில் ஜான் சலிவன் நினைவு பூங்கா அமைக்கப்பட்டது. இப்பூங்காவை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் ஆகியோர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். கோத்தகிரி மலையின் பசுமையான இயற்கை காட்சிகள் நடுவே அமைந்துள்ள இப்பூங்காவில் பல்வேறு வகையான பூச்செடிகள், அலங்கார மரங்கள், குழந்தைகள் விளையாடும் பகுதி, புல்வெளிகள் என மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி தமிழக அரசு கையகப்படுத்திய குதிரை பந்தய மைதான பகுதியில் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கப்பட உள்ள நிலையில் அங்கு அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு வகையான மரக்கன்றுகளை நட்டனர். இந்நிகழ்ச்சியில் அரசு துறையினர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், குதிரை பந்தய மைதானமாக செயல்பட்டு வந்த இந்த இடம் தற்பொழுது தோட்டக்கலைத்துறை கீழ் கொண்டுவரப்பட்டு பராமரிப்பில் இருப்பதாகவும், இந்த இடத்தில் விரைவில் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கப்பட்டு அடுத்த ஆண்டு கோடை சீசன் முதல் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், மொத்தமுள்ள ஐம்பத்தி மூன்று ஏக்கர் நிலத்தில் உள்ள ஏழு ஏக்கர் சதுப்பு நிலம் பாதுகாக்கப்படும் என்றும், மீதமுள்ள இடத்தில் விரைவில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக பூங்கா அமைக்கப்பட்டு உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு புதிய சுற்றுலா மையமாக திறக்கப்படும் என தெரிவித்தார்.